எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல June thirtieth and July first two thousand twenty five விட முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள் தான் பார்க்க போறோம். முதல்ல இந்தியாவில் இருக்க ஃபார்மா கம்பெனிஸோட நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் ஃபியூச்சர் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டிகல் வந்திருக்கு. அதுல என்ன சொல்றாங்கன்னா, யூஎஸ்ல இருக்கிற ஜெனரிக்ஸ் கம்பெனிஸோட ஸ்மால் மாலிகூல் ட்ரக்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து இருபத்தொன்பதுக்குள்ள நிறைய வந்து பேட்டன்ட் வந்து முடிய போகுது. அதோட வேல்யூ மட்டுமே அறுபத்தி மூணு புள்ளி ஏழு பில்லியன் டாலர்ஸ். ஸோ இது வந்து லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸோட கம்பேர் பண்ணும்போது அறுபத்தஞ்சு பர்சன்ட் ரைஸ். ஸோ இந்த ட்ரக் எல்லாத்துலேயுமே இந்தியன் கம்பெனிஸ் வந்து ஜெனரிக் ப்ராடக்ட்ஸ் வந்து தயார் பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்ஸ் அந்த பேட்டன்ட் வந்து அங்கே எக்ஸ்பைரி ஆனதுக்கு அப்புறம் இங்க இருக்கிற இந்தியன் கம்பெனிஸ் வந்து அந்த யூஎஸ்ல அதை வந்து சேல் பண்ண முடியும். ஸோ அதனால இந்த நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்க்கு இந்த செக்மெண்ட்ல இந்தியன் கம்பெனிஸோட பிஸ்னஸ் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி யூஎஸ்எஃப்டிஏ வந்து அப்பப்போ இந்தியாவில் இருக்கிற ஃபார்மா கம்பெனிஸ் எல்லாத்தையும் செக் பண்ணி அதுக்கு வந்து ரிப்போர்ட்ஸ் கொடுப்பாங்க. இந்த இதெல்லாம் வந்து இம்ப்ரூவ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஃபைண்டிங்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அது வந்து லாஸ்ட் இயர் வந்து எழுநூத்தி நாற்பதா இருந்தது. இந்த வருஷம் வெறும் ஐநூத்தி ஐம்பது ஃபைண்டிங் தான் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு பர்சன்ட் வந்து அந்த ஃபைண்டிங்ஸ் வந்து குறைஞ்சிருக்கு. இது எதை காட்டுதுன்னா, இந்தியால அந்த ஆப்ரேஷனல் பர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆயிருக்கு அப்படிங்கிறத காட்டுது. ஓவராலா இந்தியாவோட அந்த ஃபார்மா எக்ஸ்போர்ட்ஸ் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலுல பதினஞ்சு பில்லியன் டாலர் இருந்தது. இது வந்து இப்ப கரண்டா டுவெண்ட்டி எயிட் பில்லியன் டாலர்ஸ், கிட்டத்தட்ட டபுள் ஆயிருக்கு ஒரு பத்து வருஷத்துல. ஸோ இதனால இன்னும் அடுத்த அஞ்சு வருஷத்துக்கும் இந்த கம்பெனிஸோட எக்ஸ்போர்ட் சைட்ல வந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா சன்ஃபார்மா, சிப்லா, லூபின் இதெல்லாம் இந்த செக்மெண்ட்ல இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அந்த ஷேர்ஸ் எல்லாமே ரொம்ப ஹை பிரைஸ்ல இருக்கும். பிஇ கம்மியா இருந்தாலுமே நம்மளால வந்து அந்த ஷேரை கன்சிடர் பண்ண முடியல அப்படின்னா நம்ம வந்து ஃபார்மா பீஸை நம்ம ப்ரீவியஸ் வீடியோஸ்லும் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அது வந்து இருபத்தி ரெண்டு ரூபா நாற்பத்தொன்பது பைசால இருக்கு. எல்லா கம்பெனியோட ஃபார்மா கம்பெனியோட ஷேர்ஸும் வந்து ஃபிராக்ஷனலா உங்களுக்கு அதுல கிடைக்கும் அந்த இடிஎஃப்ல. ஸோ அதனால அந்த இடிஎஃப் டெய்லி வந்து கொஞ்சம் கொஞ்சமா கன்சிடர் பண்ணலாம். நான் இன்னைக்கு வந்து மார்க்கெட்ல ஃபார்மா பீஸ் தான் வந்து கன்சிடர் பண்ணேன். அடுத்தது ஐடி கம்பெனிஸோட கியூ ஒன் ரிசல்ட்ஸ் பத்தி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஆக்சுவலி இந்த மந்த் எண்ட்ல இருந்து ஃபர்ஸ்ட் குவார்டரோட ரிசல்ட்ஸ் வந்து வர ஆரம்பிச்சிடும். முதல் வந்து ஐடி கம்பெனிஸ் இன்ஃபோசிஸ் இவங்க தான் வந்து ரிசல்ட்ஸ் கொடுப்பாங்க. ஐடி கம்பெனிஸ் எல்லாமே சிங்கிள் டிஜிட் க்ரோத் தான் வந்து போஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா யூஎஸ்ல வந்து ஸ்பெண்டிங் கட் நடக்கல அப்படின்னாலும் ஸ்பெண்டிங்கை வந்து அதிகப்படுத்துறதுக்கோ இல்லை புது ப்ராஜெக்ட்ஸ் வந்து பண்றதுக்கோ அந்த கம்பெனிஸ் வந்து இன்னும் புஷ் பண்ணல. அதனால வந்து இந்தியாவில இருக்க எல்லா ஐடி கம்பெனிஸும் மேஜர் ரெவன்யூ வந்து அவங்களுக்கு யூஎஸ்ல இருக்கிற அந்த டெக்னிக்கல் பேஸ்டு கம்பெனிஸ்ல இருந்து தான் வருது. ஸோ அந்த டெக்னாலஜி பேஸ்ட் கம்பெனிஸ் பெருசா அவங்க ஸ்பெண்டிங் இன்க்ரீஸ் பண்ணல அப்படிங்கிறதுனால இந்த கியூ ஒன்ல வந்து அவங்களோட ரிசல்ட்ஸ் வந்து கொஞ்சம் சிங்கிள் டிஜிட் க்ரோத்தா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஐடிபிஸ் வந்து இப்போ நாற்பத்தி ரெண்டு ரூபாயில் இருக்கு. இப்பயுமே நம்ம ஜஸ்ட் ஒன்று ரெண்டுன்னு கன்சிடர் பண்ணலாம், இல்லை நம்ம வெயிட் பண்ணலாம். இந்த ரிசல்ட்ஸ்லாம் வந்ததுக்கு அப்புறம் யூஎஸ்ல வந்து எப்படி இன்ஃபிளேஷன் ரிப்போர்ட்ஸ் வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு கன்சிடர் பண்ணதால நாற்பது ரூபாய்க்கு கீழே போனால் கன்ஃபார்மா இதை வந்து நம்ம வந்து கன்சிடர் பண்ணலாம். நான் இப்போதைக்கு ஐடிபிஸ் பக்கம் போகல. அடுத்தது KarnatakaBank. கர்நாடகா பேங்க்ல ஒரு டெவலப்மெண்ட் நடந்திருக்கு. என்னன்னா அந்த கர்நாடகா பேங்கோட எம்டி அண்ட் சிஇஓ ஆன ஸ்ரீகிருஷ்ணன் ஹரிஹர சர்மா வந்து ரிசைன் பண்ணியிருக்காரு. அது காரணம் அவர் வந்து தனிப்பட்ட காரணத்தை சொல்லியிருக்காரு. இந்த நியூஸ் வந்ததுக்கு அப்புறம் ஷேர் வந்து லைட்டா விழுந்திருந்தது. பட் ஆனா ப்ரமோட்டர்ஸ் என்ன சொல்லிட்டாங்கன்னா, கம்பெனி பேங்க் வந்து நல்ல கேபிட்டல் அடிக்கிற ரேஷியோ வச்சிருக்கு, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்க வந்து நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புது சிஇஓ வந்து நாங்க ஒரு மூணுல இருந்து ஆறு மாசத்துக்குள்ள அதை வந்து நாங்க ஃபைன் பண்ணி ஆர்பிஐ சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி அந்த ஷேர் இப்ப ஷேர் பாத்தீங்கன்னா நூத்தி தொண்ணூத்தாறு ரூபாய் இருக்கு. இது கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷமாவே அந்த இரநூறு ரூபாய் ரேஞ்சில தான் வந்து ஃப்ளோட் ஆயிட்டு இருக்கு. புக் வேல்யூவே பாத்தீங்கன்னா முன்னூத்தி ஆறு ரூபாய் இதோட புக் வேல்யூ. ஸோ புக் வேல்யூ விட கிட்டத்தட்ட ஒரு அறுபது பர்சன்ட் தான் வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இந்த பேங்கை பொறுத்த வரைக்கும் பெருசா க்ரோத் ஆகாத பேங்க், பட் ஆனால் புக் வேல்யூட சீப்பா இருக்கிறதுனால ஒரு அண்டர் வேல்யூ ஸ்டாக்னு வேணா சொல்லலாம். பட் க்ரோத் ஃப்ரண்ட்ல வந்து பெருசா இந்த பேங்க் வந்து க்ரோத் ஆகுறது இல்லை. நூறு வருஷமா இருக்கு, பட் ஆனா அந்த அளவுக்கு பெரிய பேங்க்ஸோட கம்பீட் பண்ற அளவுக்கு அது வந்து க்ரோ ஆகல. ஒரு ரீஜனல் பேங்க் தான். நான் வந்து ப்ரீவியஸா கன்சிடர் பண்ணியிருக்கேன். அப்பப்போ ஒன்று ரெண்டு அப்படிங்கிறத கன்சிடர் பண்றேன். அடுத்து IndusIndBank. லாஸ்ட் இயராகவே இந்த பேங்க்ல வந்து ஏகப்பட்ட இஷ்யூஸ் இருந்தது. டெரிவேட்டிவ்ஸ் வந்து தப்பா நாங்கள் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி அது ஒரு இஷ்யூ போச்சு. சிஇஓஸ் எல்லாமே வந்து ரிசைன் பண்ணாங்க. இப்போ வந்து ஆர்பிஐ வந்து ஜூன் தேர்ட்டியத்துக்குள்ள அந்த புது சிஇஓக்கான ரெக்கமெண்டேஷன்ஸ் வந்து ப்ரமோட்டர்ஸ்ட்ட கேட்டிருந்தாங்க. ப்ரமோட்டர்ஸ் வந்து மூணு பேரை வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி ஆர்பிஐக்கு வந்து அனுப்பியிருக்காங்க. ராஜீவ் ஆனந்த், ராகுல் சுக்லா அண்ட் அனுப் சஹா. அது மட்டும் இல்லாம இந்த புதுசா போடுற அந்த சீஃப் எக்ஸிக்யூட்டிவ்க்கு மூணு வருஷம் வந்து நீங்க டேர்ம் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஆர்பிஐ அவங்க கேட்டிருக்காங்க அப்படின்னு ரிப்போர்ட்ஸ் இருக்கு. இதுக்கப்புறம் ஆர்பிஐ வந்து யார் அப்பாயிண்ட் பண்ணது, எவ்வளவு வருஷம் உங்களுக்கு டென்யூர் கொடுக்குறது அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து இந்த பேங்க் வந்து எப்படி அடுத்து மூவ் ஆகும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அடுத்து டாடா ஸ்டீல். டாடா ஸ்டீலுக்கு வந்து ஒரு ஜிஎஸ்டி நோட்டீஸ் போயிருக்கு ஆயிரத்தி எட்டு கோடிக்கு. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பீரியடுக்கான நோட்டீஸ். ஆல்ரெடி கம்பெனி வந்து ஒரு ஐநூத்தி பதினாலு கோடி நாங்கள் பே பண்ணிட்டோம், நாங்கள் வந்து இதை வந்து ஸ்டடி பண்ணிட்டு இருக்கோம். அப்படி பே பண்ணோம்னா இன்னும் நானூத்தி தொண்ணூத்தி மூணு கோடி தான் பே பண்ணோம். ஆக்சுவலி இந்த டாடா ஸ்டீல் வந்து இப்போ நூத்தி அறுபது ரூபாய் இருக்கு. இது வந்து இந்த இது வந்து ஒரு கமாடிட்டி ஸ்டாக்கு. ஸோ இது வந்து சைக்கிளுக்கா போயிட்டே இருக்கும். ஒரு டைம் ரொம்ப ஹைல இருக்கும், ஒரு டைம் லோல இருக்கும். இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஹை ஃப்ரண்ட்ல இருக்கு. ஏன்னா வந்து ஒரு டூ த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி நான் வந்து இது ஒரு எண்பது ரூபாய் அந்த ரேஞ்சிலே பார்த்திருக்கேன், கன்சிடர் பண்ணியிருக்கேன். பட் ஆனால் இப்போ வந்து இது கிட்டத்தட்ட ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்ல இருக்கு. ஸோ இந்த செக்மெண்ட்டை நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணியே செக் பண்ணிக்கலாம்.
அடுத்தது Torrentpharma வந்து அவங்களோட ஒரு அக்யூசியேஷன் ஒன்று பண்ணியிருக்காங்க. ஜேபி கெமிக்கல்ஸ்ல வந்து பத்தொன்பதாயிரத்தி நானூத்தி எண்பது கோடிக்கு வந்து மெஜாரிட்டி ஸ்டேக் வந்து அக்யூர் பண்ணியிருக்காங்க. இது ரெண்டுமே தனித்தனியா லிஸ்டா இருக்க கம்பெனி. இந்த அக்யூசியேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் எப்படி வந்து இந்த மெர்ஜர் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க வந்து நூறு ஷேர் வந்து ஜேபி ஃபார்மால வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஐம்பத்தோரு ஷேர் ஆஃப் Torrentpharma வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்து இந்த ரெண்டு ஃபார்மா கம்பெனிஸுமே கன்சிடர் பண்ணதில்லை. ஏன்னா ஜேபி ஃபார்மா வந்து ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி எட்டு ரூபாய், Torrentpharma வந்து மூவாயிரத்தி நானூத்தி பத்தொன்பது ரூபாய். ஸோ இதோட பிஇஸும் ரொம்ப அதிகம். ஸோ அதனால இந்த சைடு வந்து நான் வந்து பெருசாக கான்சென்ட்ரேட் பண்ணதில்லை. பட் ஆனால் நியூஸ் ஃப்ரண்ட்ல இப்போ வந்து ரெண்டு கம்பெனியும் மெர்ஜ் ஆகி Torrentpharma மட்டும் லிஸ்டட் கம்பெனியா இருக்கும். ஜேபி ஃபார்மா வச்சிருக்கிற ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு வந்து Torrentpharmaவோட ஷேர்ஸ் கிடைக்கும் நான் சொன்ன அந்த விகிதப்படி. இதுல வந்து ஒரு ஏழு பர்சன்ட் ஆர்பிட்ராஜ் இருக்கு. பட் ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் வந்து ரொம்ப அதிகமாகறதுனால அந்த ஆர்பிட்ராஜுக்காகலாம் வந்து நம்ம வந்து இது வந்து இன்வெஸ்ட் பண்ணி செக் பண்ண முடியாது. அடுத்தது ஆர்பிஐ வந்து ஒரு ரெண்டு மூணு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அதுல வந்து அவங்க டீட்டெயிலா Banks பத்தி பேசியிருக்காங்க. அதுல இருக்கிற சில இன்புட்ஸ்லாம் என்னன்னு பார்க்கலாம். ஆக்சுவலி நூறு பிபிஸ் வந்து கட் பண்ணியிருந்தாங்க இன்ட்ரெஸ்ட் ரேட் ஆர்பிஐ. அதுக்கப்புறம் கூட கிரெடிட் குரோத் வந்து Banks ல வந்து நல்லா இல்லை, கடன் வழங்குறது வந்து ரொம்ப அதிகமா இல்லை, மக்கள் வந்து இன்னும் பெருசா கடன் வாங்கல. ஸோ Banks வந்து ஃபெஸ்டிவ் சீசன் எதையா ஒண்ணுல லோன் வந்து நிறைய வாங்குவாங்க அப்படிங்கிறத ஒரு எதிர்பார்ப்புல இருக்காங்க. போன வருஷம் ஜூன்ல பாத்தீங்கன்னா பதினேழு புள்ளி நாலு பர்சன்ட் வந்து கிரெடிட் குரோத் இருந்தது. பட் ஆனா இது இப்போ ரொம்ப குறைஞ்சி நைன் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் தான் இருக்கு. அதே மாதிரி டெபாசிட்ஸ் மக்கள் கொடுக்கறதும் வந்து பேங்க்ல வந்து டெபாசிட் பண்றதும் வந்து போன வருஷம் பதினொன்னா இருந்தது, இந்த வருஷம் பத்தா இருக்கு. ஸோ பேங்கிங் சிஸ்டம்ல ப்ரெஷர் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஆர்பிஐ என்ன சொல்றாங்கன்னா, இந்த நியர் டேர்ம் மார்ஜின் ப்ரெஷர் வந்து பேங்கிங் சிஸ்டம்ல இருக்கும். அதுக்கு முக்கியமான காரணம் Banks கொடுத்த எல்லா லோன்ல பெரும்பாலான லோன் வந்து நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி அந்த இபிஎல்ஆர் எக்ஸ்டர்னல் பாரோயிங் லெண்டிங் ரேட்டை தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆர்பிஐ வந்து ரேட் கட் பண்ணும்போது அவங்க வந்து கடன் கொடுக்குற அந்த ரேட்டை வந்து குறைச்சிருக்காங்க. ஸோ அதனால அந்த சைடு வந்து அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வர இன்கம் வந்து கம்மியாகுது. அதே மாதிரி அன்செக்யூர்டு ரீட்டைல் லோன்ஸ் சைடு வந்து அசட் குவாலிட்டி வந்து ரொம்ப மோசமா இருக்கு. ஜிஎன்பிஏ வந்து Banks ல வந்து ஒன் பாயிண்ட் எயிட் பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஏன்னா லாஸ்ட் மார்ச்ல வந்து அது ஒன் பாயிண்ட் டூ பர்சன்டா இருந்தது, இப்போ ஒன் பாயிண்ட் எயிட் பர்சன்டா வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம என்பிஏ ஆகிறதுக்கு முன்னாடி ஸ்லிப்பேஜஸ்னு சொல்லுவாங்க, அந்த ஸ்லிப்பேஜஸும் வந்து ரொம்ப ஹையா இருக்கு அப்படின்னு சொல்லி ஆர்பிஐ வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது என்பிஎஃப்சிஸ். இந்த என்பிஎஃப்சிஸ்ல வந்து ஆர்பிஐ வந்து ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னா இப்ப வந்து ஆஸ் ஆஃப் நோ என்பிஎஃப்சிஸோட ஜிஎன்பிஏ வந்து டூ பாயிண்ட் நைன் பர்சன்ட் இருக்கு.
அப்படின்னா என்னன்னா அந்த gross non performing assets high risk சினாரியோல இந்த ஜிஎன்பிஏ வந்து ஃபைவ் பாயிண்ட் எயிட் பர்சன்ட் வரைக்கும் போகலாம் அப்படின்னு சொல்லி ஆர்பிஐ சொல்லியிருக்காங்க. என்பிஎஃப்சிஸ் எல்லாத்துக்குமே இப்போ வந்து ப்ரெஷராக தான் போயிட்டு இருக்கு. அந்த சைடு அவங்க கொடுத்த லோன்ஸ் வந்து அவங்களுக்கு கரெக்டாக வந்து அவங்களால வசூல் பண்ண முடியல. அதே மாதிரி இன்னொரு ரிப்போர்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, லெண்டன் கிளப் அப்படிங்கிற ஒரு கம்பெனி வந்து என்பிஎஃப்சி ஓப்பன் பண்றதுக்கு வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. பட் ஆனால் ஆர்பிஐ வந்து அந்த அப்ளிகேஷனை அவங்களுக்கு வந்து ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க. அடுத்தது ஆட்டோமொபைல் செக்டர். ஆட்டோமொபைல் செக்டர்ல இவி சேல்ஸ் வந்து நடக்கிற இவி சேல்ஸ்ல போன வருஷம் வந்து ஏழு பர்சன்ட் வந்து லக்ஸுரி கார்ஸ் வந்து அதி வித்திருந்தது. பட் ஆனால் அது இப்போ வந்து பதினோரு பர்சன்டா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இவிலையுமே வந்து மக்கள் வந்து கொஞ்சம் லக்ஸுரி வெஹிக்கிள்ஸ் தான் வாங்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம டூ வீலர் ப்ரைஸ் வந்து next year January one two thousand twenty சிக்ஸ்ல இருந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி எல்லா கம்பெனிஸும் வந்து ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஏபிஎஸ் அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஆன்டி லாக் பிரேக்கிங் சிஸ்டம் வந்து எல்லா சிசி பைக்லயும் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இதுக்கு முன்னாடி வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசிக்கு மேல அந்த இன்ஜின் கெப்பாசிட்டி இருந்தாதான் அந்த சிஸ்டம் வந்து அந்த வண்டியில இருக்கும். பட் ஆனால் இப்போ எல்லாத்துலயும் பண்ணணும் அப்படின்னு சொன்னதுனால under one twenty five C C பைக்ஸோட price வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் கிட்ட இன்க்ரீஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஜென்ரலான Financialnews. ஃபர்ஸ்ட் வந்து கோல்டை பார்த்துடலாம். கோல்டோட ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து யூஎஸ்ல வந்து இன்ஃபிளேஷன் அதிகமா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட்ஸ் வந்தங்காட்டியும் ரேட் கிட்ட வந்து தள்ளி போகலாம் அப்படின்னு ரிப்போர்ட்ஸ் இருக்கு. ஸோ அதனால வந்து Gold வந்து ஏறி இருக்கு. ஒரு கிராமுக்கு நூத்தி அஞ்சு ரூபாய் ஏறி இருக்கு. நேற்று வந்து எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ரூபாயா இருந்தது, இன்னைக்கு ஒன்பதாயிரத்தி இருபது ரூபாயா இருக்கு. அடுத்து இந்தியாவுக்கும் யூஎஸ்க்குமான அந்த ட்ரேட் டீல் பேச்சுவார்த்தை போயிட்டே தான் இருக்கு. பட் ஆனால் அந்த ட்ரேட் டீல் வந்து நம்ம என்ன ஃபைனலைஸ் பண்ணல. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, யூஎஸ் வந்து அக்ரி செக்டர்ல எங்களுக்கு வந்து நிறைய கன்செஷன் கொடுங்க அப்படின்னு கேட்கறாங்க. பட் ஆனால் இந்தியா வந்து அதை கொடுக்க முடியாதுங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. If suppose அந்த ஜூலை நைன்த்துக்குள்ள அந்த டீல் வந்து ஃபைனலைஸ் ஆக அப்படின்னா இந்தியா வந்து திரும்ப அந்த இருபத்தாறு பர்சன்ட் டேரிஃப் வந்து பியர் பண்ணி ஆகணும். ஸோ அதனால அது எப்படி பேன் அவுட் ஆகும் அப்படிங்கிறது தெரியல, நெக்ஸ்ட் வீக் தான் தெரியும். அடுத்து பேங்க் ஆஃப் இன்டர்நேஷனல் செட்டில்மெண்ட்ஸ் அவங்க வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, வேர்ல்டு எக்கானமியே கொஞ்சம் ப்ராப்ளம்ல தான் இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் ப்ரொடெக்டனிசம் வந்து ரொம்ப அதிகமாயிடுச்சு. அதாவது அந்தந்த கண்ட்ரி அவங்களோட எக்கானமியை ப்ரொடெக்ட் பண்றாங்க. டபிள்யூடிஓ அந்த அக்ரிமெண்ட்ஸ் எதையுமே வந்து பெருசா அவங்க வந்து அவங்க மதிக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு ஷாக் நடக்குது வேர்ல்டு எக்கானமிக்கு அப்படின்னா அதை தாக்கு பிடிக்கிற அந்த ரெசிலியன் பவர் வந்து வேர்ல்டு எக்கானமிக்கு கொஞ்சம் கம்மியாயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாப்புலேஷன் வந்து ஏஜிங் வந்து அதிகமா இருக்கு ஒரு சில கண்ட்ரீஸ்ல, கிளைமேட் சேஞ்ச் இருக்கு, geo politics and supply chain issues, இது எல்லாமே இந்த வேலட்டாலிட்டிக்கு வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுது. அதே மாதிரி எல்லா கண்ட்ரிலையுமே பெரிய பெரிய கண்ட்ரீஸ்ல யூஎஸ்ல இந்தியால எல்லா கண்ட்ரீஸ்லயுமே பப்ளிக் டெப்ட், அதாவது கவர்மெண்ட் வாங்கியிருக்க கடன் அளவு வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. அது இன்னும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. ஸோ இது எல்லாமே வேர்ல்டு எக்கானமியை வந்து கொஞ்சம் ஒரு இஷ்யூ ப்ரெஷர்ல வந்து வச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தது மெட்டா மெட்டா வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா அவங்களோட ஆப்ஸான வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இது எல்லாத்துலயுமே இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான ஆடு நீங்க பண்ணணும் அப்படின்னா அது வந்து செபி வெரிஃபிகேஷன் பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்க பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது அது வந்து ஜூலை தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வந்து அப்ளை ஆகும். நீங்க வந்து எங்க எங்க சைடு வந்து இந்த ஆப்ஸ் எல்லாத்துலயுமே ஏதாவது ஒரு ஆடு நீங்க ஃபினான்ஷியல் சம்பந்தமா பண்ணணும் அப்படின்னா, இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமா பண்ணணும் அப்படின்னா நீங்க செபி கிட்ட வெரிஃபை பண்ணிட்டு தான் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் இந்த ரெண்டு நாள்ல நடந்த முக்கியமான ஃபினான்ஷியல் சம்பந்தப்பட்ட நியூஸ். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.